S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மாட்டோட டீட்டெயில் என்ன சொல்கிறோம் அப்படின்றத கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதாவது வெறும் மூணு நிமிஷம் வீடியோ தாங்க. அந்த மூணு நிமிஷம் வீடியோவை செலவு பண்ணி பார்த்துட்டு நீங்கள் மாட்டின் உரிமையாளருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. கண்ணு இனி இன்றோடு நான்கு நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. நல்ல ரெட்டிங் ஜெர்சி மாடு, நல்ல அழகான முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கான மாடு. அழகிய கிடாரி கன்றோடே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்றது ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இந்த மாடு ஒரு நாளைக்கு தற்போதைய கறவையாக பதினேழு லிட்டர் கொடுக்குது. அதாவது இந்த நாலு நாட்களில் பதினேழு லிட்டர் கறவை கொடுக்குது. நாங்கள் பொய் சொன்னால் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துங்க அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ பதினேழு லிட்டர் கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். ஆனால் இந்த நாலு நாள்லேயே இந்த கறவை வருதுன்னா இந்த மாடு வந்து இன்னும் ஒரு பாஞ்சு பத்து பதினைந்து நாள் போச்சு அப்படின்னா கறவை இன்னும் கூடுதலாக வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு வந்து கறவை கறக்க கறக்கக்கூடிய வீடியோவும் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துது. கறவைக்கு ஒரு அடி கால் நகர்த்தாது. இந்த காம்பு வளத்தை பார்த்தோம்னா நல்லா மிஷின் கறவைக்கும் உகந்ததாக இருக்கும், கை கறவைக்கும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரொம்ப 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 சாதுவான மாடுங்க. அதே போல் ரொம்ப நல்ல முகலட்சணம், அவ்வளோ அருமையாக இருக்குது மாடு பார்க்க. நல்ல அருமையான முகலட்சணத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கூட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தற்போதைய சூழலில் பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது. கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. சார்வாயிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடும் கன்றும் சுழி சுத்தம். அதே போல் மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு, இரண்டாம் ஈத்து கன்று மாடு. போன வெள்ளிக்கிழமை கன்று இணைச்சு அழகிய கிடாரி கன்று இன்றிருக்கு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வலையை அனுசரித்து நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.